அமெரிக்க பொருளாதாரம் படு பாதாளத்தில் போகப் போகுதா? அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கி எடுக்கப் போற அதிரடி முடிவுகள் உலகப் பொருளாதாரத்தையே ஆட்டிப் பார்க்கப் போகுது. அதனால தங்கம் விலை சரிய வாய்ப்பிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ட்ரம்போட குழப்பங்கள்ல மாட்டிக்கிட்டு அமெரிக்க பொருளாதாரம் திக்கு தெரியாம இருக்கு. நிலைமை என்னன்னா, ட்ரம்ப் ஃபெடரல் ரிசர்வ் வங்கியோட தலைவரான ஜெரோம் பவலை தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வர முயற்சி பண்றாரு. அப்படி நடந்தா அமெரிக்க டாலரோட மதிப்பு குறையும். சர்வதேச முதலீட்டாளர்கள் டாலர் மேல நம்பிக்கை இழந்து தங்கம் மேல முதலீடு செய்ய ஆரம்பிப்பாங்க. அதே சமயம் ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை குறைக்கப் போறதா ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. சந்தையில 0.5% குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி குறைச்சா தங்கம், பங்குச்சந்தை எல்லாம் ஒரு கொண்டாட்ட எழுச்சியை பார்க்கும். ஆனா 0.25% மட்டும்தான் குறைச்சா தங்கம் உட்பட சந்தையில ஒரு சின்ன சரிவு வரலாம். ஃபெடரல் ரிசர்வுக்கு ரெண்டு பொறுப்புகள் இருக்கு. வேலைவாய்ப்பை பாதுகாப்பது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது. ஆனா இப்போ ரெண்டும் எதிர் திசையில போயிட்டு இருக்கு. வேலைவாய்ப்புகள் குறையுது, பணவீக்கம் அதிகரிக்குது. ட்ரம்ப் போட்ட வரிகளோட முழுமையான விளைவுகள் இன்னும் தெரியல. ஆனாலும் பணவீக்கம் 3.5% முதல் 4% வரை அதிகரிக்கலாம்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த நிலைமையில வட்டி விகிதத்தை குறைச்சா ஃபெடரல் ரிசர்வ் வசம் எதிர்காலத்துல வட்டி விகிதத்தை மேலும் குறைக்க ஆயுதம் இல்லாம போயிரும். இது ஒரு பெரிய குழப்பம். இப்போ இருக்கிற அரசியல் பொருளாதார குழப்பங்களால அடுத்த 6 முதல் 9 மாதங்களுக்கு தங்கம் உள்பட எந்த ஒரு முதலீட்டிலையும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். முதலீட்டாளர்கள் கவனமா இருக்கணும். இந்த நிலைமையில இந்தியா பொருளாதார வல்லரசாக மாறும்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்தும் இதுதானா? அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.